பிரியமான சகோதர சகோதரிகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளையும் கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. சங்கீதத்தின் புஸ்தகம் 19வது அதிகாரம் இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதியாகும். அதில் ஒரு சில வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். 12வது வசனம் முதல். தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும். துணிகரமான பாவங்களுக்கு இந்த அடியேனை விலக்கி காரும். அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாகி இருப்பேன். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டுமாக உங்களை நான் வாழ்த்துகிறேன். சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு அருமையான ஜெபத்தை இதில் ஏறெடுக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். தேவனுடைய மகத்துவத்தை முதலாவது வசனத்தில் இருந்து சொல்லிக்கொண்டே வருகிறான். தேவனுடைய மகத்துவத்தை வானங்கள் வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு 6வது 7வது வசனத்தில் வரும்போது கர்த்தருடைய வேதம் அதனுடைய மகத்துவத்தை அவர் பேசுகிறார். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது என்று சொல்லுகிறார். அதுக்கப்புறம் அவர் 9வது வசனத்துக்கு வரும்போது கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை பற்றி பேசுகிறார். அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும்பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரமுள்ளதுமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை பற்றி பேசுகிறார். அப்படி பேசிக்கிட்டே வரும்போது கடைசியாக ஒரு ஜெபத்தை அவர் ஏறெடுக்கிறார். தேவனுடைய மகத்துவத்தை பேசின தாவீது, வேதத்தின் மகத்துவத்தை பேசின தாவீது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை எழுதிவிட்டு அதுக்கப்புறம் அவர் எழுதுகிறார், ஆண்டவரே, இவைகளுக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும், மறைவான குற்றங்களுக்கும் துணிகரமான பாவங்களுக்கும் என்னை விலக்கி காத்துக்கொள்ளும். ஒரு மனுஷனால் பாவத்துக்கு விலகி போடுவது என்பது கூடாத காரியம். அதனால தான் அவர் கேட்கிறார், ஆண்டவரே எனக்கு நீர் என்ன செய்யும், உதவி செய்யும். நம்ம எப்பவுமே ஆண்டவருடைய ஒத்தாசையை நம்ம நாட வேண்டும் என்பதை அவர் எழுதுகிறதை நீங்கள் பார்க்கலாம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினாலேயே எல்லாம் ஆகும். ஒரு பொல்லாத உலகத்தில், இச்சைகள் நிறைந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, மாம்சத்தில் வாழுகிற நாம் ஒரு ஆவிக்குரியவர்களாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது.
அதை எழுதும்போது மாம்சத்தில் போர் செய்கிற இச்சை என்று எழுதுகிறார். இது நம்ம கூட போர் செய்து கொண்டே இருக்கிறது. இந்த போரை ஜெயிக்கிறதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். யோசேப்புடைய வாழ்க்கையில் அதை பார்க்கிறோம். யோசேப்பு சொல்கிறாரு, தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி? ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் கூட இருந்த அந்த பரிசுத்த ஆவியானவர், அந்த ஆவியானவரை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். ஆகவே அந்த ஆவியினால் எல்லாவற்றையும் ஜெயிப்பதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். அதனால் பாவத்திற்கு விலகி ஓடவும் பாவத்திலிருந்து காத்துக்கொள்ளவும் அவர் நமக்கு உதவி செய்வாராக. அவருடைய ஒத்தாசையை நம்ம தேட வேண்டும். அதுக்கப்புறம் இன்னொரு ஜெபத்தை கடைசியாக 14வது வசனத்தில் அவர் ஜெபிக்கிறத பார்க்கலாம். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம் சமூகத்தில் எப்பொழுதும் பிரீதியாக இருப்பதாக. அவர் சொல்கிறார், என் கன்மலை, நான் உன் மேலே, நீர் தான் எனக்கு அஸ்திபாரம், உன் மேலே தான் கட்டப்பட்டிருக்கிறேன், நீர் தான் என் மீட்பர், என்னை மரணத்தின் அடிமைத்தனத்தில் இருந்து மீட்டு கொண்டீர், உமக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, என் வாயின் வார்த்தைகள். இந்த வாயின் வார்த்தைகளை குறித்து பல இடங்களில் எழுதுகிறத நீங்கள் பார்க்கலாம். வேதாகமும் அந்த வேத நாவை பற்றியும் அந்த வார்த்தைகளை பற்றியும் அதிகமாக பேசுகிறது. ஆனால் நீங்களும் நானும் உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையை குறித்தும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என வேதாகமம் எச்சரிக்கிறது. மனுஷன் பேசும் வீணான வார்த்தைகளை குறித்து அவன் நியாய தீர்ப்பு நாளில் தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான் என்று சொல்கிறது. அதனால் ஒவ்வொரு வார்த்தைகளை பேசும்போதும் எச்சரிப்போடும் கவனிப்போடும் அதை பேச வேண்டியது அவசியம். அதனால் பேசுவதற்கு தாமதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். செய்கிறதற்கும் கேட்கிறதற்கும் தீவிரமாக இருக்க வேண்டும், பேசுகிறதற்கு தாமதமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நான் பேசுகிற வார்த்தைகள் அது மாத்திரமல்ல, என் இருதயத்தின் தியானம், என் இருதயத்தின் தியானம், என்னுடைய சிந்தைகள், என்னுடைய நினைவுகள், மனதில் நான் எவைகளை நினைத்து கொண்டிருக்கிறேனோ அவைகள் எல்லாம் உம்முடைய சமூகத்தில் உங்கள் பார்வையில் உமக்கு அது பிரீதியாக இருப்பதாக, அது நீர் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக, நீர் விரும்பப்படத்தக்கதாக இருப்பதாக என்று சொல்லி ஜெபிக்கிறார். ரெண்டு காரியத்தை அதில் மையப்படுத்துகிறார். ஒன்று இருதயத்துடைய தியானம், இருதயத்தின் நிறைவை வாய் பேசும், இருதயத்தின் நிறைவை வாய் பேசும். அதனால் நம்ம நினைக்கிற நினைவுகள் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கட்டும், நம்ம பேசுகிற வார்த்தைகள் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கட்டும், அது ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதாக இருக்கட்டும். நம்ம அதனால் அதற்கு பரிசுத்த ஆவியானுடைய ஒரு ஒத்தாசையை கேட்போம். அவருடைய ஆளுகைக்குள்ளே நம் வாழ்வோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த, அவரை வெளிப்படுத்த கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவார். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமேன்.